அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைய பதிவு எதை பற்றின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஆனி மாதத்திற்கு உண்டான தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது, திதி நேரம் எவ்வளவு இருக்குது, எந்த பரிகாரம் செஞ்சால் நம்முடைய கடனும் தீரும் பணமும் சேரும் என்பது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்துட்டு பாருங்கள். லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், தவறாமல் பார்த்து வச்சுக்கோங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஜூன் மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை. சரி, இதில் என்ன அவ்வளவு சிறப்பு இருக்குது, இன்றைக்கி ஒன்றும் விசேஷம்னு கூட போடலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு கிடைப்பதற்கரிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். எப்போவாச்சும் தான் இந்த பிரபஞ்சமே இது போல் ஒரு சேர்க்கை கொண்ட நாளை வந்து உருவாக்கி தரும். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் உடனடி பலனை வேகமாகவே வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். மற்ற நாட்களில் செய்யறது பலன் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் தாமதப்படுத்தினாலும் இது போல் ஒரு பிரபஞ்ச சக்தி ஒன்று சேரக்கூடிய நாட்களில் நீங்கள் செய்யும்போது உடனடி பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். எத்தனையோ பரிகாரம் நீங்கள் பணம் சேருவதற்குன்னு செஞ்சுருக்கலாம், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறணும்னு நீங்கள் செஞ்சுருக்கலாம். சில பேருக்கு நடந்திருக்கலாம், சில பேர்த்துக்கு வந்துட்டு லேட் ஆகிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடு எந்த ஒரு பூஜையும் இல்லை, வழிபாடும் இல்லை. அதனால் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் வேற எங்கேயாச்சும் ஒரு ஊரில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இன்று இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, என்ன சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 24ஆம் தேதி. இதில் வரக்கூடிய 2ங்கிறது பார்த்திங்கன்னா சந்திரனை குறிக்குது, 4ங்கிறது ராகுவை குறிக்குது. ரெண்டையும் சேர்த்து வரக்கூடிய கூட்டுத்தொகை 6 அப்படிங்கிறது சுக்கிர பகவானை குறிக்குது. அதனால் இது ஒரு சிறப்பு. இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு திருவோணம் இருக்குது. அதாவது நட்சத்திரத்திலேயே திருங்கிற அந்தஸ்து திருவாதிரைக்கும் திருவோணத்துக்கும் மட்டும்தான் உண்டு. திருவோணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய நட்சத்திரம். அது இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. அதுவும் திங்கட்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள். சிவபெருமானுக்கு உரிய நாளில் பெருமாளுக்குரிய நட்சத்திரம் வரதும் சிறப்பு தான். இது தவிர ஜூன் மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 6வது மாதம். இதில் நமக்கு ஒரு 6 அப்படின்னு வந்து கிடைக்குது. அதாவது சுக்கிரனுக்குரிய எண் வந்து கிடைக்குது. அடுத்தது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 24வது வருடம். இதுலேயும் நம்ம 2 + 4ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 6ன்னு கிடைக்குது. இங்கேயும் நமக்கு சுக்கிர பகவானுக்கு உரிய எண் வந்து கிடைக்குது. இந்த இடத்துல நமக்கு 666 அப்படிங்கிற சேர்க்கை கிடைக்குது. இந்த வருஷத்தில் இதுதான் வந்து கடைசி நாள் இந்த மாதிரி சேர்க்கையோடு வர்றது. திரும்பவும் இதே மாதிரி ஒரு அமைப்பு நமக்கு வரணும் அப்படின்னா நாம் அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்கணும். அதனால் அற்புதமான இந்த நாளை இன்னைக்கு யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடை சொல்லித்தரேன். இதன் மூலமாக உங்களுடைய பண பிரச்சனையிலேருந்து பல பிரச்சனைகள் தீர்வதற்கு பயன்படுத்திக்கோங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த மெத்தடை வந்துட்டு இன்றைக்கி ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. மேலும் கணவருக்காக மனைவியும் தாராளமாக செய்யலாம். இதை நீங்கள் பணப்பிரச்சனைக்குன்ட்டு மட்டும் கிடையாது, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவணும், நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும், ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னாலும் இந்த நாளில் இப்போ நான் சொல்கிற பரிகாரத்தை பண்ணிங்கனாவே அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது செய்வதற்கு உகந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நேரமும் பார்க்க தேவையில்லை. நான் முன்பே சொன்ன மாதிரி இரவு 12 மணிக்கிடையே உள்ள நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ ஆஃபீஸில் இருக்கிறீங்கன்னா கூட நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கூட இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இந்த பிரியாணி இலை பார்த்தீங்கன்னா நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு நம்ம சேனல்லையே பயன்படுத்தி காட்டியிருக்கேன். ஏன்னா இதனுடைய நறுமணம் அப்படிங்கிறது மகாலட்சுமியை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். சும்மா இல்லை, சாதாரணமாக ஒரு பிரியாணி இலையை நீங்கள் வந்துட்டு வீட்டில் எரித்து அந்த புகையை வீடு முழுவதும் காட்டினீங்க அப்படின்னாவே அதுலேருந்து வரக்கூடிய நறுமணமானது நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அப்படிப்பட்ட சக்தி அந்த பிரியாணி இலைக்கு உண்டு. மேலும் நம்ம நினச்சதை நடத்தி கொடுப்பதற்கும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கும் பண தேவையை பூர்த்தி செய்வதற்கும் இந்த பிரியாணி இலையினுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாகவே கருதப்பட்டு வருது. அதனால் ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. கிளியாத நல்ல ஒரு முழு பிரியாணி இலையாக நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. க்ரீன் கலர் இல்லை அப்படின்னா நீங்கள் ரெட் கலர் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா ப்ளூ கலர் கூட பயன்படுத்திக்கலாம். எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ பிரியாணி இலையினுடைய ஒரு பக்கத்தில், ஏதாவது ஒரு பக்கத்தில் இப்போ நான் சொல்கிற பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த இந்த 1176 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. ஏற்கனவே தெரியும் இது பெருமாளுக்கு உரிய நம்பர்னு உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். இன்றைக்கி திருவோண நட்சத்திரம்ங்கிறது பெருமாளுக்குரியதாக வந்திருக்குது. மேலும் இந்த 24 24 சேர்க்க வந்திருக்கு இல்லையா, இது வந்து நம்ம நினச்சது எல்லாத்தையுமே நடத்தி கொடுக்கும். ஒவ்வொரு நம்பர் பார்த்தீங்கன்னா பணவசியத்தை மட்டும்தான் ஏற்று தரும். ஆனால் இந்த 1176 அப்படிங்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டது எல்லாத்தையுமே வந்து கொடுக்கும். அது வந்து குடும்ப பிரச்சனையாகட்டும், பண பிரச்சனையாகட்டும், நம்முடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்காகட்டும், எதுக்காக இருந்தாலும் 1176ங்கிற நம்பரை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னாவே போதும், அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் பிரியாணி இலையினுடைய ஒரு பக்கத்தில் எழுதிக்கோங்க. இன்னொரு பக்கம் திருப்பிட்டு 6 முறை 24 24 24 அப்படின்னு வந்து எழுதுங்க. மேலே ஒரு 3 முறை எழுதுங்க. 24 24க்கு கொஞ்சம் கேப் விட்டு எழுதுங்க. ஒரு தடவை 24ன்னு எழுதுங்க, கொஞ்சம் கேப் விட்டுட்டு இன்னொரு 24 எழுதுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு 24ன்னு எழுதுங்க. அதுக்கு கீழே இதே மாதிரி வந்துட்டு 3 வாட்டி எழுதுங்க. மொத்தம் 6 முறை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இப்போ அதே பேஜ்லேயே நீங்கள் பணம் வசி வசி அப்படின்னு எழுதுறீங்க. பணம் வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. ஏன்னா இந்த 2424 நம்ம யூஸ் பண்ணதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நமக்கு பணச்சேர்க்கை உண்டாகணும், பணவரவு நல்லா அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் நீங்கள் அதை வந்துட்டு இங்கே எழுதிக்கோங்க. இந்த 1176ன்னு எழுதணும் இல்லையா, இங்கே வேணால் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு விருப்பங்கள் நிறைவேறாமல் இருக்குது, அதை நிறைவேறணும்னு நினச்சிங்கன்னா அதை வந்துட்டு நீங்கள் ஒரே வரியில் வர மாதிரி எழுதிக்கோங்க. அதாவது குடும்ப ஒற்றுமை எழுதிக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு காதலில் சக்ஸஸ் ஆகணும்ன்ட்டு எழுதிக்கலாம், வேலை கிடைக்கணும்ன்ட்டு எழுதிக்கலாம். எது வந்தாலும் ஒரு 2 வார்த்தை வர மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இவ்வளவே தான் நம்ம பண்ண வேண்டியது. அதன் பிறகு இப்போ இந்த பிரியாணி இலையை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு லைட்டாக மூடிக்கிட்டு உங்களுடைய கோரிக்கையானது நிறைவேறின மாதிரி நீங்கள் வந்துட்டு அப்படியே கற்பனை பண்ணி பார்க்கணும். அதாவது 1176 எழுதின பக்கத்தில் என்ன விருப்பம் எழுதுனீங்களோ அது நடந்துட்ட மாதிரியும் கற்பனை பண்ணணும். அதே போல் இந்த 24 24 எழுதுனீங்க இல்லையா 6 முறை, அங்கே வந்துட்டு நம்மளுக்கு பணம் வசி வசின்னு எழுதணும் இல்லையா, இந்த இடத்துல நீங்கள் பணம் உங்களை தேடி வர மாதிரியும் உங்களுடைய பண பிரச்சனையெல்லாம் தீர்ந்த மாதிரியும் நீங்கள் வந்துட்டு கற்பனை பண்ணிக்கணும். முடிஞ்சால் இப்போ உங்களுக்கு எமர்ஜென்சியாக ஒரு அமௌண்ட்டு தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 லட்சம் தேவைப்படுது, 5 லட்சம் தேவைப்படுது அப்படிங்கும்போது அந்த அமௌண்ட்டையும் கூட நீங்கள் இங்கே வந்துட்டு மென்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். இப்போ இந்த இலையை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சாதாரணமாகவே பர்ஸில் பிரியாணி இலையை வைக்கும்போது பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாம் இன்னைக்கு அதிசேர்க்கை கொண்ட இந்த நாளில் அதிசக்தி வாய்ந்த இந்த money attraction number 1176 number, பண வசியத்திற்குண்டான மந்திர வார்த்தை இத்தனையும் நம்ம யூஸ் பண்ணி இந்த இலையில எழுதியிருக்கோம் அப்படிங்கும்போது இதனுடைய சக்தி அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்ததாக இருக்கும். பலன் அப்படின்னு பார்க்கும்போது அளப்பரியதாக இருக்கும். இதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கூடுதல் சிறப்பாக ஒரு 4-5 அரிசியும் இது கூட சேர்த்து வைக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு திங்கட்கிழமை, சந்திர பகவானுக்கு உரிய நாள், அவருக்குரிய தானியம்னு பார்க்கும்போது அரிசி. அப்போ நீங்கள் அதையும் இது கூட சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். யாருமே வந்து இந்த வாய்ப்பை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. இரவு 12 மணிக்குள்ளே எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ வந்துட்டு நீங்கள் இந்த மெத்தடை வந்து செஞ்சு முடிச்சிடுங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.